அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் அமாவாசை நிகழ்கிறது. அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுதுங்க. இந்த அமாவாசை நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தும். அந்த மாற்றம் நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். தற்போது பன்னிரெண்டு ராசியில ஒன்றான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நவக்கிரகங்களினுடைய மாற்றம், அதுவும் அமாவாசை தை அமாவாசை அன்று நிகழக்கூடிய நவக்கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, சுபத்தை ஏற்படுத்த போகிறதா அல்லது அசுபமான பலன்களை கொடுக்க போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. நவ கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளில் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால பல வகைகள்லையும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த காலம் பல சுபமான காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் மேன்மையுடன் காணப்படுவீங்க. சில நேரங்களில் சில விஷயங்களை சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் எதிர்கொண்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படுவதற்கு கிடையாதுங்க. அதே சமயம் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான நிலைகளை உருவாக்கும். பெரியவர்கள் அல்லது விஐபிக்களினுடைய நட்புகள் கிடைக்கிறதுடன் அவர்கள் மூலமாக அனுகூல பலன்களையும் நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். மேலும் வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை நல்லபடியாகவே இருக்கும். பணவரவு திருப்தி தருவதாகவே இருக்குங்க. காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும். பெண்களால நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதர வகையில உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்கள் வழியில நன்மைகளும் ஏற்படுங்க. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். பெண்களால நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீங்க. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. அலுவலகத்துல உற்சாகமாக செயல்படுவீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.
சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலங்கள் உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். பிள்ளைகளால் அனுகூலங்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உறவினர்கள் வருகையால ஆதாயம் உண்டாகும். பழுதான மின்சார மின்னணு சாதனங்களை மாற்றி புதிதாக வாங்குவீங்க. தந்தை வழியில சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். தந்தையின் ஆண் உடல் நலன்ல ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் க கவனமாக இருப்பது அவசியம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கலாம். நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. ஷேர் மூலமாக பணம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் தாய்மாமன் வழியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது அவசியம். இருப்பினும் வந்து பாதிப்பு பெரும் அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. உணவு விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. நிர்வாகத்தினரின் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் பாராட்டப்படும். சக ஊழியர்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்களை தீர்ப்பதுடன் அவர்களுடைய பணிகளில் உதவி செய்வீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு லாபம் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் தென்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளையும் முறியடிப்பீங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கலாம். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாகவே இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதுனால பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்றும் வருவீங்க.
விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் இருக்குது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சகோதரர்களால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படலாம். தாயின் உடல் நலனில் கவனமாக இருங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவையும் பெறுவீங்க. அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கலாம். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்க பெறும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படுவாங்க. கணவரின் அன்பும் ஆதரவும் மனதுக்கு மகிழ்ச்சி தரும். பணிக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எதிர்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்களும் நிகழப்பெறும். நண்பர்கள் அனுகூலமாகவே இருப்பாங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கலாம். ஆன்மீகத்தில் நாட்டமும் ஏற்படும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகலாம். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களால் நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கிறது. அதே சமயம் சில நேரத்தில் உறவினர்களால் உறவினர்கள் சிலரால் சிறு உபத்திரமும் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சற்று பக்குவமாகவே நடந்து கொள்வது நல்லது. அதே போல் வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் மத்தியில் உங்களுடைய கௌரவம் ஒரு படி உயரலாம். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த காரியம் முடியறதுல சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும். அதே சமயம் சகோதரர்களால் சில நேரங்களில் ஆதாயங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. அலுவலகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த உதவி உய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கப்பெறலாம். நிர்வாகத்தினரிடம் முன்வைத்த கோரிக்கைகளும் இந்த காலகட்டத்தில் நிறைவேற அதிகபட்சமான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க.
பற்று வரவு சுமூகமாகவே நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவுமே இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை சற்று அதிகரித்தும் காணப்படலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக நடந்து முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் எதுலேயுமே வெற்றி ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள் இந்த காலகட்டத்தில் பணிந்தும் செல்வாங்க. அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் உண்டாக பெறலாம். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். அதே மாதிரி சிற்சில சங்கடங்களும் ஏற்படலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. கடன்கள் விஷயத்துல கவனமாகவே இருக்க பாருங்க. அதே சமயம் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாக பெறலாம்.